வணக்கம் அஸ்ட்ரோவேலின் நல்ல நிறம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக ஹவிக்னம் குருமி தேவ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனி போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேச போறது விருச்சிக ராசி அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் ஆசைகள் அளவற்றதாக இருக்கும் நிறைய இருக்கு நமக்கு ஒரு ரெண்டு மூணு ஆசை நிறைவேறின அடுத்தது இன்னும் பெரிய லிஸ்ட் அது நிறைவேறணும் அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டு மடங்கு லிஸ்ட் இது மாதிரி போயிட்டே இருக்கும் எண்டே கிடையாது ஒரு சிலருக்கு ஒன்னை விட இன்னொன்னு பெட்டரா இருக்கும் எல்லா விஷயத்திலையுமே அது கல்யாணமாக இருக்கட்டும் காதலாக இருக்கட்டும் இல்லை வந்து பணமாக இருக்கட்டும் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பல பேருக்கு பல்வேறு விதமான எண்ணங்களும் பிரச்சனைகளும் உண்டு இதுல விருச்சிகத்துக்கு மன அழுத்தம் சந்திரன் நீச்சம் பெறுவதால் அதிகமா இருக்கு அந்த பிரச்சனை இருக்கு இப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு வழி வேண்டாமா நாங்களும் வாழ்க்கையில வெற்றி பெறுவோமா பெற மாட்டோமா அப்படிங்கிறது விருச்சிக ராசி நேயர்களுடைய மனசுல ஓடக்கூடிய ட்ரில்லியன் டாலர் கொஸ்டன் என் வாழ்க்கையெல்லாம் இவ்வளவுதானா எனக்கெல்லாம் நல்லதே நடக்காதா நான் எல்லாம் எத்தனை வருஷம் கழிச்சும் நான் நல்லது நடக்க முடியாதா ஜெயிக்க முடியாதா சத்தியமா சொல்றேன் ஜெயிக்க முடியும் அதுக்கு சூட்சமங்கள் சீக்ரெட் இன் அஸ்ட்ராலஜின்னு இருக்கு இந்த ஜோதிடம் என்பது பிரிந்து வளர்ந்து ஒரு பெரிய சமுத்திரம் போன்ற ஒரு கலை இது இந்த இதுல என்னென்னமோ அதிசயங்கள் இருக்கு பூமிக்கு வெளியில ஆகாயத்தை ரிசர்ச் பண்ண முடிஞ்ச நம்மளோட விஞ்ஞானிகளுக்கு கடலுக்கு அடியில போய் என்ன இருக்குன்னு பார்க்க முடியும் ஒரு சர்டைன் டிஸ்டன்ஸுக்கு அப்புறம் அது மாதிரிதான் ஜோதிடமும் கடல் போன்றது அதோடைய ஆழத்தை யாராலும் அளக்க முடியவில்லை விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மனசும் கடலும் ஒன்றுதான் தான் உங்க மனசுக்குள்ள இருக்கு என்ன இருக்கு எவ்வளவு ஆழம் அப்படிங்கிறது உங்களாலேயே அளக்க முடியாது உங்க சுற்றி இருக்கிறவங்க தலையை பிச்சுக்கிடுவாங்க அப்ப விருச்சிகராசி என்பர்களுக்கு வெற்றி என்பது உண்டா நல்லதெல்லாம் வருமா முடியுமா இந்த பிறவையில இருக்கா அந்த முருகன் மீது ஆணையாக சொல்கிறேன் விருச்சிகத்திற்கு நல்லது நடந்தே தீரும் முருகன் சாட்சியாக நடக்கும் உங்க ராசி அதிபதி செவ்வாய் அவர் முருகனை பறைசாற்றக்கூடிய கிரகம் செவ்வாய்னா முருகன் முருகன் செவ்வாய் உங்கள் ராசி அதிபதியின் மீது சத்தியமாக சொல்ல முடியும் அப்போ எந்தெந்த சூழ்நிலையில உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னம் லக்னம்ங்கிறது உங்க பிறப்பு ஜாதகத்துல லான்னு போட்டிருக்கோம் அந்த லக்னம் அந்த லக்னா உடைய லாடு யாரு உங்க விருச்சிகம்னு வச்சுக்கோங்க அந்த லக்னா லாடு செவ்வா அவர் எந்தெந்த இடத்தில் இருந்தால் உங்க லக்னாதிபதி யாரு விருச்சிகத்துக்கு இப்ப விருச்சிக லக்னம்னு ஆரம்பிப்போம் இப்ப மேஷ லக்னம்னு ஆரம்பிச்சாலும் செவ்வாதான் ராசி என்பது வேற லக்னம் என்பது வேற ராசி உடலை குறிப்பதாகும் லக்னம் உயிரை குறிப்பதாகும் அப்போ விருச்சிக ராசி நேர்களுக்கு மேஷ லக்னம்னு வச்சுப்போம் இப்போ மேஷ லக்னம் உங்க பிறப்பு லக்னம் மேஷ லக்னம் உங்க லக்னாதிபதி யாரு செவ்வா அந்த அதிபதி ஒன்றுல இருந்தால் ஒன்றாம் இடத்துல இருந்தால் என்ன ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன பன்னெண்டு இடத்துல இருந்தால் என்னன்னு பார்ப்போம் இப்ப விருச்சிக ராசிக்கு லக்னாதிபதி வேணா இருக்கலாம் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான் லக்னாதிபதியா இருக்கணுங்கிற அவசியம் இல்ல யாரா வேணா இருக்கலாம் சனியா இருக்கலாம் சுக்கரனா இருக்கலாம் குருவா இருக்கலாம் சூரியனா இருக்கலாம் சந்திரனா இருக்கலாம் யார் வேணா இருக்கலாம் யாரா உங்க லக்னாதிபதியா பிறப்பு ஜாதகத்தை இருந்தாலும் யாரா வேணா இருந்தாலும் அந்த லக்னாதிபதி ஒன்று முதல் பன்னிரண்டு இடங்கள்ல இருந்தால் விருச்சிக ராசிக்கு அது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம் விருச்சிக ராசி அதிபர்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்னாதிபதி லான் போட்டிருக்கல லக்னா லார்டு அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ் லக்னத்திலேயே இருந்தார்னா இருந்தார்னா கண்டிப்பாக ஹானஸ்டா மிகப்பெரிய வெற்றிகள் நிச்சயம் உண்டு அதாவது மிகப்பெரிய ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை உடைய ஒரு வாழ்க்கை என்பது உண்டு ஆனால் ரெஸ்ட்லெஸ்னஸ் இருக்கும் ஒரு விதமான பதட்டமும் கூடவே இருக்கும் ஹெல்தி லாங் லைஃப் இருக்கும் பட் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய வாழ்க்கை இருக்கும் தைரியமான மனிதர்களாக நீங்கள் இருப்பீர்கள் அதே மாதிரி தாட்ஃபுல்லாக இருப்பீங்க எதை செய்யறதுக்கு முன்னாடியும் ரெண்டு தடவை யோசிப்பீங்க இதை செஞ்சால் நல்லதா இல்லையாங்கிறது உங்களுக்கு விவரம் வந்து புரியும் விருச்சிக ராசியாக இருந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் எதுவாக இருந்தாலும் அந்த லக்னத்திலேயே உங்கள் லக்னாதிபதி இருந்தால் நாம் சொல்கிறதெல்லாம் நடக்கும் ஹெல்தி லாங் லைஃப் இருக்கும் அதே மாதிரி ரொம்ப தைரியமாக இருப்பீங்க தாட்ஃபுல்லாக நல்லா யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க அதே மாதிரி கொஞ்சம் பதட்டம் வந்து கூடவே தான் இருக்கும் அதை பத்தி பயப்பட வேண்டியது பெரும்பாலான சமயங்களில் விருச்சிகராசி நேர்களுக்கு லக்னத்திலேயே லக்னாதிபதி இருந்தால் இரண்டு திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அந்த திருமணம் இரண்டாம் திருமணத்திற்கு பிறகே பெரிய அளவிலான கெயின்ஸ் ப்ராஃபிட்ஸ் லாபங்கள் சம்பாதிக்கிறது இதெல்லாம் இருக்கும் அதே மாதிரி சொத்து வந்து எது மூலியமா வரும் பெரிய அளவிலான சொத்து அப்படின்னா நிலங்கள் மூலியமா தான் உங்களுடைய வாழ்க்கை என்பது மாறும் நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கை மாறும் நிலம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ்ல நீங்க இருக்கீங்கன்னா இன்வால்வ் ஆனீங்கனாலே மாறும் இப்ப விர்சிகராசினியர்களுக்கு பிறப்பு ஜாதகத்துல லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன அப்படிங்கறத பார்த்தோம் அதே லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் பெரிய புத்திசாலிகளாக நீங்கள் பிறப்பீர்கள் நல்ல வெல்த்தி அதாவது பிறக்கும் போதே பாண்ட் வித் சில்வர் ஸ்பூன் அப்படிங்கிற வகையில நீங்க இருப்பீங்க மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய சொத்து மூலியமா வருமானம் நிறைய வரும் வாடகை மூலியமாவோ அல்லது ஏதாவது ஒரு ரெக்கரிங் உங்களுக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட காதலும் திருமணங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜாகிரதையா இருக்கணும் அதே மாதிரி வாகனங்கள் மூலியமாக வருமானங்கள் வரும் குதிரைகள் மூலியமாக வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சில பேர் ரேஸ் இருப்பாங்க இல்ல ஒரு குதிரை பண்ணையை வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க குதிரை வாங்க விற்கும் வியாபாரிகளாக கூட இருப்பாங்க விருச்சிக ராசியா இருந்து லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் நாம் சொன்னதெல்லாம் நடக்கும் அடுத்து விருச்சிகராசிக்காரர்களுக்கு லக்னத்தின் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் லக்னத்தின் அதிபதி மூன்றில் இருந்தால் மிகப்பெரிய தைரியம் அசால்ட்டா அதாவது எதையும் குருட்டு தைரியம் எதை பார்த்தாலும் பயமே இல்லை பயம்னா எத்தனை கிலோ அப்படிங்கிற அளவுக்கு வெரி பிரேவ் பர்சனா இருப்பாங்க ரொம்ப ரிலீஜியஸா இருக்கக்கூடிய இருக்கக்கூடியது லக்னாதிபதி இருந்தால் எந்த லக்னாதிபதியாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதி என்னன்னா உங்களுக்கு அந்த தைரியத்தை அதே மாதிரி அசால்ட்டா எதையும் சமாளிக்கக்கூடிய திறமை எந்த பிரச்சனை வந்தா அங்க நிப்பீங்க ஓட மாட்டீங்க அனைவராலும் மதிக்கப்படக்கூடிய மிக கூர்ந்த புத்தியுடையவர்களாக ஷார்ப் பிரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க அது இருக்கும் மனைவிக்கும் உங்களுக்கும் சில கணவனுக்கு மனைவி உறவுல சில சச்சரவுகள் இருக்கும் ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஜெயிப்பீங்க பயம்னா என்னன்னு தெரியாது உங்களுக்கு கணவனுக்கும் பயம் இல்லை மனைவிக்கும் பயம் இல்லை அதே மாதிரி கூட பிறந்த சகோதர சகோதரிகளாலும் உறவினர்களாலும் மிகப்பெரிய நன்மைகளும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க பாக்கியம் உண்டு விருச்சிக ராசியா நீங்க இருந்து உங்க லக்னாதிபதி மூன்றில் இருந்தால் நாம் சொன்ன பலன்கள் அப்படியே நடக்கும் இப்ப அடுத்த நிலைமையில விரச்சிக ராசியா இருந்து லக்னாதிபதி நான்காம் இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் எப்படி வெற்றி கிடைக்கும் அதை பத்தி பார்க்கணும் விச்சைகராசியா நீங்க இருந்து உங்க லக்னாதிபதி நாளில் இருந்தா உங்களை மாதிரி பெற்றவர்களை விரும்பவும் முடியாது எஸ்பெஷலி அம்மா நீங்க அம்மாவுக்கு பண்ணக்கூடிய சேவை அம்மா மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய அன்பு அதை மறுக்கவே முடியாது மறக்கவும் முடியாது அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு உத்தியோகம் அது மூலியமா தான் வாழ்க்கையில மாற்றங்கள் வரும் பெரிய பதவிகளில் நீங்கள் அலங்கரிப்பீர்கள் பெரிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் பிரீமியம் வெஹிக்கிள்ஸ்ல போகக்கூடிய யோகம் வந்துடும் அதே மாதிரி தாயாருடைய உறவினர்கள் மூலியமாக வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் வரும் அதே மாதிரி தாயாருடைய உறவினர்கள் மூலியமாக பெரிய அனுகூலங்கள் பெரிய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் நிறைய சகோதர சகோதரிகளை பெறக்கூடிய யோகங்களும் கிடைக்கும் ஒட்டு மொத்தத்துல லக்னத்துடைய நாலாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் உங்களை எதிரிகள் ஒண்ணுமே பண்ண முடியாது உங்களை யாராவது எதிர்த்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கெட்ட நேரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நம்பணும் இப்ப விர்சிகராசி அதிபர்கள் லக்னாதிபதி அஞ்சுல இருந்தா என்ன பண்றது பிறப்பு ஜாதகிறது அதை பத்தி பார்ப்போம் அதாவது உங்களுடைய கோபம் என்பது சடனா குயிக்கா டக்கு டக்குன்னு கோபம் வரும் அதே மாதிரி எல்லாரால பெரிய பெரிய அதிகாரிகளால மதிக்கப்படக்கூடிய ஒரு பொசிஷன்ல நீங்க இருப்பீங்க அதே மாதிரி அடிக்கடி உணர்வு பூர்வமா மனசு ரொம்ப வலிச்சு கண்ணீர் விடுறது போன்றதெல்லாம் நடக்கும் ஆனால் இதை கட்டுப்படுத்துவதற்கு தியான பயிற்சி முக்கியம் அதே மாதிரி முதல் குழந்தையுடைய ஆரோக்கியத்துல மிகவும் கவனம் தேவை பிரச்சிகராசி ராசி நீங்க உங்க லக்னாதிபதி ஐந்தில் இருந்தால் முதல் குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை உங்களுக்கு ஆயுள் வந்து நீண்ட ஆயுள் இருக்கும் ஆனால் குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் தேவை ஒட்டுமொத்த வாழ்க்கையில நீங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு வயசுக்கு பிறகு அதாவது உச்சக்கட்ட வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள் யாருமே தடுக்க முடியாது இது கடவுள் எழுதிய விதி அதே மாதிரி விஷிகராசியா இருக்கீங்க லக்னத்துடைய அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக நிலம் சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல நீங்க இருந்தால் பெரிய வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி அதே மாதிரி தாய் தந்தையர் மூலியமாக சகோதர சகோதரிகள் மூலியமாக பெரிய அளவிலான வெற்றியை பார்க்க முடியும் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் போடக்கூடிய அளவில் சில ஈவெண்ட்ஸ் சில சம்பவங்கள் திடீர்னு நடக்கும் முப்பத்தி மூன்று வயதுக்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் நல்ல திருப்பங்களை எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி நல்ல ஆரோக்கியம் எவன் எதிரியா வந்தாலும் அடிச்சு தூக்கி போட்டிருக்கீங்க அதை பத்தி கவலையப்பட மாட்டீங்க தைரியம் வந்து உங்களுக்கு அசாத்திய தைரியம் இருக்கும் அது மாதிரி வந்து மிகப்பெரிய பணம் அப்படிங்கிறது நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் தான் வரும் வீடு நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் தான் வரும் எத்தனைதான் பணம் வந்தாலும் நீங்கள் ஒழுக்கத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் விருச்சிக ராசி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருந்தால் இந்த பலன்கள் உங்களுக்கு கச்சிதமாக பொருந்தும் ராசி உங்க லக்னாதிபதி ஏழில் இருந்தால் பயங்கரமா அட்ராக்ட் பண்ணுவீங்க உங்களுடைய லைஃப் பார்ட்னரை காதலிச்சு கல்யாணம் தான் பண்ணுவீங்க அதே மாதிரி மெச்சூர்டா இருப்பீங்க உங்களுடைய சந்தோஷம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை துணை மூலியமாக தான் வரும் இது லக்னாதிபதி ஏழில் இருந்தால் இதுவே விருச்சிக ராசிக்கு லக்னாதிபதி எட்டில் இருந்தால் தீய பழக்க வழக்கங்கள் நண்பர்கள் உங்களை வந்து பழக்கிவிட பயங்கரமா முயற்சி பண்ணுவாங்க ஜாகிரதையா இருக்கும் தேவையில்லாத உறவுகள் திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள் உங்களை அட்ராக்ட் பண்ண பார்ப்பாங்க உங்களை வந்து மனசை சஞ்சலப்படுத்த பார்ப்பாங்க ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்கும் பணத்தையும் மானத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டு விட்டுருவாங்க தனிமை உங்களை வந்து காயப்படுத்தும் அதற்கு இறை வழிபாடு எப்ப பார்த்தாலும் போய் நல்லா பழகுங்க ராசி உங்க பிறப்பு ஜாதகத்தில் லக்னாதிபதி இருந்தால் இப்ப நம்ம சொல்ல கொடுத்தலாம் அப்படியே உங்களுக்கு மேட்ச் ஆகும் உடம்பில் உள்ள ஆரோக்கியத்தையும் நீங்கள் சரியாக பார்த்துக் கொள்ள வேண்டும் இது லக்னாதிபதி எட்டுல இருந்தால் இதெல்லாம் நடக்கும் அதே மாதிரி கண் பார்வை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவும் கேர்ஃபுல்லா இருக்கணும் எட்டில் இருப்பதனால ஒட்டுமொத்தத்தில் வாழ்க்கையில சக்சஸ் அப்படிங்கிறது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகுதான் அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனால் உங்களுடைய கடைசி காலம் என்பது எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது அந்த அளவுக்கான வெற்றி ஸ்திரமான வெற்றியை தரும் விருச்சிகராசி என்பர்கள் லக்னாதிபதி ஒன்பதில் இருந்தால் பயங்கர லக்கு அதிர்ஷ்டம் குழந்தைகள் மூலியமாக அதிர்ஷ்டம் நல்ல ஒரு குடும்பம் நல்ல அருமையான வாழ்க்கை நீண்ட ஆயுள் ஸ்பிரிச்சுவலா இங்களை ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும் அன்பர்களுக்கு லக்னாதிபதி பத்தில் இருந்தால் பெரிய நபர்களுடைய பழக்கங்கள் சமுதாயத்துல மிகப்பெரிய பவர்ஃபுல் பீப்புளோட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருக்கும் தந்தையாருடைய வழி மூலியமாக மிகப்பெரிய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையாருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கும் இதெல்லாம் ரிச்சிகராசி என்பர்களுக்கு லக்னாதிபதி பத்தாம் இடத்தில் இருந்தால் உங்களுடைய மிகப்பெரிய புகழ் அடையக்கூடிய யோகங்களும் உண்டு முப்பத்தி ஏழு வயசுக்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் நடந்தே தெரியும் லக்னாதிபதி எல்லா விதமான பதினாறு வகையான சகல சௌபாகியங்கள்னு சொல்றோம் பதினாறு வகையான செல்வமும் பெற்றனா பதினாறு குழந்தைகள் அல்ல அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி ஆரோக்கியம் சந்தோஷம் கூற்றார் உறவினர் எல்லாருக்கும் வியாபாரம் தொழில் இந்த மாதிரி படிப்பு கல்வின்னு எல்லாத்தையும் தான் வந்து சக சௌபாகியங்கள்னு சொல்லணும் அந்த மாதிரி பதினாறு வகையான சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் லக்னாதிபதி உங்களுடைய லக்னத்திலேந்து பதினோராம் வீட்டுல விரச்சிகராசி அன்பர்களுக்கு பிறப்பு ஜாதகத்துல இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்கள் எயிட்டி பர்சன்ட் ஒர்க் ஆகும் ஒவ்வொரு ஜாதகமும் யூனிக் அந்த ஜாதகத்தை பார்த்தால் நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்க முடியும் ஆனால் உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை உங்களுடைய தற்சமய பிரச்சனை இதெல்லாம் சரியாகுமா எப்பதாயா சரியாகும் அப்படிங்கிற சந்தேகம் இருந்தால் கீழே குழுக்குள்ள வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கு இன்னும் துல்லியமான பலன்களை தர முடியும் லக்னாதிபதி பன்னெண்டில் இருந்தால் நிம்மதியான தூக்கம் ஒன்று உண்டு கண்டிப்பா அதே மாதிரி சில உடல் ரீதியான பிரச்சனைகள்ல கவனமாக இருக்கணும் பணத்தை வந்து செலவு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆனால் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் பெரிய அளவிலான மாற்றங்கள் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை மாறுவது என்பதே ஒரு நாற்பத்தி மூணு வயசுக்கு பிறகுதான் பெரிய அளவிலான வெற்றிகள் உங்களை தேடி வந்து சேரும் மொத்த மொத்தத்துல ராசிக்கு லக்னாதிபதி உங்க பிறப்பு ஜாதகத்துல லக்னா லார்டு லான்னு போட்டிருக்கும் அதுதான் லக்னம் அந்த லார்டு அது அதிபதி எந்தெந்த இடத்துல இருந்தாலும் ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் எந்த இடத்துல இருந்தாலும் இப்ப நம்ம சொன்ன பலன்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகும் இதுல மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கூட கூட்டுல வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசுங்க உங்களுக்கு உண்டான துல்லியமான ப்ரடிஷன்ஸை கடிச்ச தர காத்துக் கொண்டிருக்கிறோம் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்து வேறொரு சந்தர்ப்பத்தில் மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இறுதி விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ பலமுன